ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து எட்டாம் திருமொழி. இது இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். பாருங்க. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலிமண் தான்கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. திருவேங்கடம் வந்திருக்கு இந்த பாசுரத்தில் பாருங்கள். இந்த மான் கொண்ட தோல் மார்பில், மான் தோல் கொண்ட மார்பில் மாணியாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மான் தோல் அறிந்திருக்கிற அந்த பூணூரோடு சேர்ந்தான் அந்த வாமனன், அதை சொல்கிறேன். இதெல்லாம் அர்த்தமாக இருந்தது எனக்கு. மான் கொண்ட தோல் மார்பில் மாணியாய் மாவலி மண்தான் கொண்டு தாளால் அளந்த பெருமானை தேன் கொண்ட சாரல் திருவேங்கடத்தானை நான் சென்று நாடி நறையூரில் கண்டேனே. முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூழ்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேய திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் நறையூரில் கண்டேனே. முன்னாள் கடலை கடைந்தவனை, மூழ்த்த நாள் இந்த உலகம் ஒரு அமுத அமு பிரளய வெள்ளத்தில் மூழ்கும் பொழுது அந்நீரை முன்னாய் மீனாய் அமைத்தானை மச்சாவதாரம் எடுத்து அந்த நீரை அடக்கினவன் அடக்கினவனை கட்டுக்குள் கொணர்ந்தவனை பெருமானை. அதான் அர்த்தம். படிச்சுள்ள நினைக்கிறேன். முன்னீரை முன்னாள் கடைந்தானை மூழ்த்த நாள் அந்நீரை மீனாய் அமைத்த பெருமானை தென்னாலிமேக திருமாலை எம்மானை நன்னீர் வயல் சூழ் திருநறையூரில் கண்டேனே. மூழ்த்த நாள் உலகம் மூழ்கிய அந்த நாளில் அர்த்தம். அடுத்து தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல வண்ணானை செங்கமல கண்ணானை நாவாயுள் நா நாவாயுளானை நறையூரில் கண்டேனே. இந்த திருநாவாய் என்கிற திவ்ய தேசத்தை சொல்கிறார், புரிஞ்சுக்கோங்க. தூவாய உள்ளூர்ந்து கருடனில் ஊர்ந்து சென்று வேழம் யானை துறையில்னா அந்த அது பூ பறிக்கச் சென்ற அந்த துறையில் மூவாமை நலி அது வருத்தப்படாமல் செய்து முதலை துணி துணித்தானை முதலையை சக்கராயுதத்தால் வீழ்த்தினவனை.
படிக்கலாம் நினைக்கிறேன். தூவாய புள்ளூர்ந்து வந்து துறைவேழம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை தேவாதி தேவனை செங்கமல கண்ணானை நாவாயுளான் நாவாயுள் உளானை நறையூரில் கண்டேனே. அடுத்த பாசனம். ஈடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேரார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்தூ மலர்த்துழாய் மாலை முடியானை நாடேறும் நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. ஈடாரியாய் ஒரு ஒப்பில்லாத நரசிம்மனாய் இரணியனை ஊன் கிடந்த அர்த்தமானது. சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை உயர்ந்த மரங்கள் இருக்கின்ற சோலைகள் சூழ்ந்த திருநீர் மலையில் எழுந்தருளி இருக்கிற பெருமானை வாடா மலர் துழாய் மாலை முடியானை முதல்ல கிரீடத்தில் ம துழாய் ம மலர்த்துழாய் மாலை அணிந்திருப்பவனை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஈடா அரியாய் இரணியனை ஊன் கிடந்த சேடார் பொழில் சூழ் திருநீர் மலையானை வாடா மலர்த்துழாய் மாலை முடியானை நாள்தோறும் நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரிவெண் சரந்துறந்த வில்லானை செல்வ விபீடனர்க்கு வேறாக நல்லா நல்லனை நாடி நறையூரில் கண்டேனே. கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை, கடியிலன்னா நல்ல காவலில் உள்ள இலங்கையினுடைய கார் அரக்கன், அந்த தீய அரக்கனான ராவணனுடைய வல் வல்லாகம் வலிமையான உடம் உடம்பு கீழே அது அழியும்படியாக சரம் துறந்த வில்லானை ராவணன் ராமனை ராமனை செல்வ விழியினர்க்கு வேறாக நல்லனை. அதே சமயத்தில் அவனுடைய தம்பி விபீஷணனுக்கு நண்பனாக இருந்தவனை நாடி நறையூரில் கண்டேன். படிக்கலாம். கல்லார் மதில் சூழ் கடியிலங்கை கார் அரக்கன் வல்லாகம் கீழ வரிவெந்தரம் துறந்த வில்லானை செல்வ விழியினருக்கு வேறாக நல்லனை நாடி நறையூரில் கண்டேனே. அடுத்த மாதிரி நினைக்கிறேன். உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பண்ண கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. முதல்ல தன்னுடைய உந்தி நாபிக்கமலத்தில் உலகத்தை எல்லாம் படைத்தவனை அது சொல்கிறார் அவர். அதுக்காக அம்பண்ண அம்பு போன்ற கூர்மையாக இருக்கிற கண்ணன், வேல்னு சொல்லுவார், அதில் அம்பு சொல்கிறார். அம்பண்ண கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை அம்ப நம்பனை நாம் நம்புகின்றவனை, நம்மால் நம்பத்தகுந்த கூடியவனை, விசுவாசிக்கக்கூடியவனை அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாமா? உம்பர் உலகோடு உயிரெல்லாம் உந்தியில் வம்பு மலர் மேல், வம்புன வாசனை, வம்பு மலர் மேல் படைத்தானை மாயோனை அம்பண்ண கண்ணாள் அசோதைதன் சிங்கத்தை நம்பனை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வன் துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. கட்டேற நெருக்கமாக இருக்கிற அந்த சோலை, இது காண்டவ வனம், அதை தீமூட்டி விட்டானை, அதை தீயால் அழித்து அங்கே அங்கே பாண்டவர்களுக்காக ஒரு தலைநகரை உருவாக்கினான். புரிஞ்சாதான் விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை, திருமெய்யமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமானை, மட்டேறு கற்பகத்தை தேன் நிறைந்த பூக்களை உடைய கற்பக மரம், அதை மாதர்காய், யார் மாதர், சத்யபாமாவிற்காக வன்துவரை நட்டானை, தன்னுடைய தன்னுடைய துவாரகையில் நட்டானை. அதான் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கட்டேறு நீள் சோலை காண்டவத்தை தீமூட்டி விட்டானை மெய்யம் அமர்ந்த பெருமானை மட்டேறு கற்பகத்தை மாதர்காய் வன் துவரை நட்டானை நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீ பாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீது ஏற விசயந்தேர் ஊர்தானை நன்னினான் நாடி நறையூரில் கண்டேனே. மண்ணின் மீது பாரம், மண்ணின் மீது பாரம், அதனுடைய சுமையை தீயவர்களால் ஏற்படுகின்ற சுமையை கொடு கெடுப்பதற்காக மரமன்னர் வந்தால் ராஜாக்கள்லாம் வந்தால் சண்டை போடுறதுக்கு பாரத யுத்தத்தில் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம், பண்ணின் மேல் தானே ஒரு ஒரு அமைப்பாக, ஒரு வியூவ வியூகமாக, ஒரு ஒரு பதி ஒரு ஒரு பர்டிகுலர் ஃபார்மேஷனில் வந்த அந்த படையெல்லாம் பாரத பாரதத்துங்கிற மகாபாரத யுத்தத்தில் விண்ணின் மீது ஏற அவர்களெல்லாம் யமனோ யமப்பட்டணம் செல்லும்படியாக விசயந்தேர் ஊர்தானை பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தவனை, வேற ஒன்றும் இல்லை, படிக்கலாம். மண்ணின் மீ பாரம் கெடுப்பான் மரமன்னர் பண்ணின் மேல் வந்த படையெல்லாம் பாரதத்து விண்ணின் மீது ஏற விசயந்தேர் ஊர்ந்தானை நண்ணினான் நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோலத் தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. ஏதாவது சொல்லணுமா? பெருமாள் கையில் ஆழினா சக்கராயுதம் இருக்கிறது, அது பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி. அதோட கோலத்தட சாரி செங் சங்கேறு கோலத்தடக்கை பெருமானை ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். பொங்கு கொங்கு கொங்கு ஏறு வரல, கொங்குனா தேன்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை இந்த மகராந் மகராந்தங்கள் புரிஞ்சுக்கலாம். சோலை கிட கிடந்தையா கிடந் குடந்தை கிடந்தானை நம்கோனை நம்முடைய ராஜாவை நாடி நறையூரில் கண்டேனே. பொங்கேறு நீள் சோதி பொன்னாழி தன்னோடும் சங்கேறு கோலத்தடக்கை பெருமானை கொங்கேறு சோலை குடந்தை கிடந்தானை நங்கோனை நாடி நறையூரில் கண்டேனே. மன்னு மதுரை வசுதேவர் வாழ்முதலை நன்னறையூர் நின்ற நம்பியை வம்பவிழ்தார் கன்னவிலும் தோளான் கலியன் ஒலிவல்லார் பொன்னுலகில் வானோர்க்கு புத்தேளிர் புத்தேளிர் ஆகுவரே. வேற ஒன்றும் இல்லை, மண்ணு மண்ணு அர்த்தம் புரியுறது வசுதேவர் வாழ் முதல், வசுதேவருடைய வாழ்வே அவருடைய அதான் அர்த்தம், வாழ் முதலான கண்ணனை. நன்னறையூர் நின்ற நம்பியை அர்த்தம் புரியுது. வம்ப விழுதார் அப்படின்னா வாசனை மிகுந்த மலர்களால் செய்யப்பட்டிருக்கிற மாலையை அணிந்த கண்ணவிலும் தோளான் மலையை போன்ற தோளை உடைய கலியன் ஒலிவல்லார். திருமங்கை ஆழ்வாருடைய பாசுரம், இந்த பாசுரங்களை வல்லவர்கள் பொன்னுலகில் வானவர்க்கு புத்தேளிர் ஆகுவரே. பொன்னுலகில்னா பரமபதத்தை சொல்கிறார், அங்கே வானவர்களுக்கு புத்தேளிர், புத்தேளிர்னா வழிபட தகுந்தவர்களாக ஆகுவரே. இதை முடிச்சுட்டேன். மன்னு மதுரை வசுதேவர் வாழ் முதலை நன்னறையூர் நின்ற நம்பியை வம்பவிழ்தார் கல்லவிலும் தோளான் கலியன் ஒலிவல்லார் பொன்னுலகில் வானவர்க்கு புத்தேளிர், புத்தேளிர்னா வழிபடத் தகுந்தவர்களாக இருப்பார்கள் ஆகுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.